ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தைரிய பரீட்சை அப்படின்ற ஒரு கதையை பார்க்கலாமா? ஜப்பான் நாட்டில் ஒரு வித்தியாசமான பள்ளி இருந்துச்சாம். அந்த பள்ளி என்னென்னா, பழைய ரயில் பெட்டிகள் தான் அங்கே வகுப்பறைகளாம். அதில் டோட்டோ ஜான் அப்படின்ற ஒரு சிறுமி படித்து வந்தாளாம். அவர்கள் பள்ளியில் வகுப்பு நிகழ்ச்சிகள் எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்குமா. குழந்தைகள் தங்களுக்கு விருப்பமான செயல்பாடுகளை தாமே தேர்ந்தெடுத்து செய்யலாம். நாள் முழுவதும் சிறு குழுக்களில் வேலையில் ஈடுபடலாம். அருகில் உள்ள இடங்களுக்கு அடிக்கடி குழந்தைகள் செல்வார்களாம். தகவல் சேகரித்து அந்த வகுப்பில் பகிர்ந்து கொள்வார்கள். சில சமயம் கூடாரங்கள் அமைத்து பள்ளியிலே தங்கிக்குவாங்க. ஒரு நாள் எல்லாரும் கூடாரத்தில் தங்கியிருந்தனர். தலைமை ஆசிரியர் சொன்னாராம், உங்களுக்கு எல்லாருக்கும் தைரிய பரீட்சை வைக்க போகிறேன் அப்படின்னாராம். அது கோயில் மைதானத்தில் நடைபெறும். யார் யார் பேயாக எழுதி கொள்ள விரும்புகிறீர்கள் அப்படின்னு கேட்குறாரு. 7 குழந்தைகள் கையை உயர்த்துகிறார். தைரிய பயிற்சிக்கான நாளும் நிச்சயிக்கப்பட்டது. அந்த நாளும் வந்தது. டோட்டோஜன் அம்மா வந்து, நீ பயந்து போய் தோத்து விடாதே என்று சொல்லி அவளை பள்ளிக்கு அனுப்பினாள். அப்போ மாலை வந்தது. பேயாக போகும் குழந்தைகள் பேய்களுக்கான உடையை அணிந்து கொண்டனர். கோவில் பகுதியில் ஒளிந்து கொள்ள சேர்ந்தனர். போகும் முன் அவர்கள் மற்ற குழந்தைகளை பார்த்து, உங்களை எப்படியெல்லாம் நாங்கள் பயமுறுத்த போகிறோம் பாருங்களேன் அப்படின்னு மிரட்டிட்டு சேர்ந்தாங்களாம். பேய்களை சந்திக்க போகும் தைரியசாலிகள் ஒரு இருட்டான பாதையை தான் கடந்து போகணும். பிறகுதான் கோயிலுக்கு போகணும். கோயிலில் பேய்கள் இருக்கும். மீண்டும் பள்ளிக்கு திரும்ப வர முடியும். யாராவது முழு சுற்றையும் முடிக்காமல் பாதியிலே திரும்பி விட்டாலும் பரவாயில்ல, பயந்துட்டு வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தலைமை ஆசிரியர் அனுப்புகிறாரு. இருட்டிடுச்சு. தலைமை ஆசிரியர் குழந்தைகளை வந்து சிறு சிறு குழுக்களாக பிரித்து பேய்களை சந்திக்க அனுப்புகிறாரு, கொஞ்ச நேரம் இடைவெளி விட்டு. அப்போ வழியில் எந்த பேயும் வராது, கோயிலுக்கு போனால் தான் பேய் இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. இருந்தாலும் குழந்தைகளுக்கு பயம். அன்னைக்கு நிலா இல்லை, அமாவாசை. எங்கே பார்த்தாலும் இருட்டு. மரங்கள் காட்டில் சலசல சலசலன்னு பண்ணோன்னா குழந்தைகளுக்கு பயமாக வருது. ஊ ஆ உன்ட்டு ஊளையிடுறாங்க. கால் எங்கேயாச்சும் தடுமாறினா கூட இருட்டில் பேய் பேய்னு பயப்படுறாங்க. நண்பர்கள் கையை பிடித்தாலும் பேய் மாதிரியே அவங்களுக்கு தோணுது. பாலடைந்த சிறு கட்டிடங்கள் இருட்டில் பயங்கரமாக தெரியுது. டோட்டோஜான் தைரிய பரீட்சை என்னவென்று தெரிந்துவிட்டது. பயமாக இருக்குது அவங்களுக்கு. திரும்பி போயிடலான்னு டோட்டோஜான் நினைக்கிறா. அதே போல் தான் அவங்க குழுவில் இருக்க எல்லாருமே நம்ம திரும்ப போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, எல்லோரும் சேர்ந்து வேகமாக முடியுமோ அவ்வளோ வேகமாக ஓடி போய் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாங்க. அப்போ மற்ற குழுவினர் வந்து அவர்களுக்கு முன்பே அங்கே வந்திருந்தாங்க. யாருமே பேயை பார்க்கவே போகலை.
சிறிது நேரத்தில் பேயாக ஒளிந்துக்கிட்ட ஒரு சிறுவன் அழுதுகிட்டே திரும்பி வந்தான். யாருமே பார்க்க வராததுனால அவனும் பயந்து விட்டான். பேய்களை கண்காணிக்க அந்த ஆசிரியரை அவனை கூப்பிட்டு வராங்க. அடுத்து மேலும் சில பேய்கள் அழுது கொண்டே வருது. ஒரு பேய் வந்து என்ன பண்ணுது, இன்னொரு பேயை பார்த்துட்டு வேறு யாரோன்னு நினச்சிட்டு என்ன பண்ணுது, பயமுறுத்த போய் இருவரும் முட்டி கொண்டன. இதை கேட்டு எல்லாரும் சிரிக்கிறாங்க. பேய்களும் அழுது கொண்டே சிரித்தன. கடைசியாக அந்த செய்தித்தாளை ஆடையாக அணிந்த ஒரு பேய் திரும்பி வந்து, என்னை பார்க்க ஏன் யாரும் வரல அப்படின்னு கோபத்தோட கேட்டு, அவன் கைகளையும் கால்களையும் கொசுக்கள் கடித்த பேய் இதோ என்று எல்லாரும் சிரிக்கிறாங்க. அன்று முதல் டோட்டோ ஜானின் பள்ளி குழந்தைகள் பேயை கண்டு பயப்படவில்லை. ஏனால் பேய்களுமே பயப்படுகின்றவனே. அதனால் நம் பேய்களை கண்டு பயப்பட தேவையில்லை. அது ஒரு கற்பனை. Thank you.